ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை 2024க்கான விநாயகர் சதுர்த்தியானது வருதுங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பல அற்புத பலன்கள் கிடைக்க போகுது. ஸோ அந்த வகையில ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசி நேயர்கள் பார்த்து தெரிந்து பயனடையணும் அப்படின்றதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இந்த விநாயகர் சிறப்பு பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அதன்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியோட சிறப்பு முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பா தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ தனுசு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ள வீடியோவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தியோட சிறப்பு என்னங்கிறத பார்த்தலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது எந்த நாள் ரொம்பவே ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லாருக்கும் பிடித்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வரதுனால இந்த நாள் ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை எப்படி வணங்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவில் கொண்டாடப்படும் மிகவும் முக்கியமான இந்துக்களின் பண்டிகைகள் பார்த்தீங்கன்னா ஒன்றுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில் இந்த நாளை கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தோட விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் 7ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி தினத்துல பார்த்தீங்கன்னா மனதார விநாயகரை வணங்கும் போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களும் தீர்ந்துடும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாம். விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாளே பார்த்தீங்கன்னா வீட்டை நன்றாக சுத்தம் செய்து தூய்மையாக வைத்துக் கொள்ளணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் கடைகளில் வாங்கிய அல்லது களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை பூஜை அறைக்கு கொண்டு செல்லலாம். 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மதியம் 1 மணிக்குள் நீங்க வைத்திருக்கக்கூடிய அந்த சிலைக்கு பூஜையை செய்யலாம். பூஜை செய்வதற்கு ஏதுவாக இருந்தாலும் விநாயகர் சிலைக்கு முன்பு பார்த்தீங்கன்னா வாழை இலையில் போட வேண்டும். வாழை இலையில் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்தை வைக்க வேண்டும். அதன் பிறகு விநாயகருக்கு பிடித்த உணவுகளான கொழுக்கட்டை, சுண்டல், பால், தயிர், தேன், அவல், பொரி, லட்டு இந்த மாதிரி நீங்க நிவேதனத்தை வைக்கலாம். இந்த மாதிரி எல்லா நிவேதனத்தும் உங்களால வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒன்றாவது நீங்க வைத்து வணங்கிடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு பிடித்த பலாப்பழம், மாதுளை, வாழைப்பழம் இந்த மாதிரி பல வகைகளையும் நீங்க வைக்கலாம். அதே போல இந்த நல்ல நாள்ல நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் பெருமானுக்கு மிகவும் உகந்த மாலையாக சொல்லப்படும் எருக்கம்பூவால் செய்யப்பட்ட மாலையை நீங்க அணிவிக்க வேண்டுங்க. விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லை அவருக்கு சூட்டுவது பார்த்தீங்கன்னா இந்த நன்னாளில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. மாலை அணிவித்து படையலிட்ட பின்பு தீபாராதனை காட்டி விநாயகர் பெருமானை மனதார வணங்க வேண்டும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க செய்து வைத்திருக்கக்கூடிய பிரசாதத்தை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும் சாப்பிடாமல் அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கு வணங்கி சாப்பிட்டீங்கன்னா விநாயகர் பெருமானோட அருள் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ விநாயகர் சதுர்த்தியோட சிறப்பு என்னங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் இருந்து தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களை மதிக்கும் இடத்தில் மட்டும் நீங்கள் அடிக்கடி இருப்பீங்க. அதாவது நீங்கள் உங்களது சுய மரியாதையை என்றும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கான சிறப்பு பலன்கள் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி தங்களுக்கு அலுவலக வேலை நிமித்தமாக வெளியூர்களுக்கு செல்ல உத்தரவு வரலாம். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவலையே வேண்டாங்க. இப்படி செல்வதன் மூலம் உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பும் அவர்களின் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். அதனால பாத்தீங்கன்னா இந்த வாய்ப்பை தனுசு ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாபாரிகள் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். ஏனென்றால் பாத்தீங்கன்னா பழைய பாக்கிகளை போராடி வசூலிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இதனால பாத்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு கவனம் தேவை. அதே போல கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அலைச்சலும் ஏற்படலாம். அதனால வியாபாரிகள் இந்த நேரத்துல கவனமா செயல்படுவது ரொம்பவே அவசியங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் இருந்து குடும்ப தலைவிகளுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
குடும்ப தலைவிகள் பார்த்தீங்கன்னா கை தொழிலான டைலரிங், அழகு நிலையங்கள், பொம்மை தொழில் போன்ற சுய தொழிலை ஆரம்பித்து நீங்க லாபத்தை ஈட்டுவீர்கள். அதே போல பார்த்தீங்கன்னா மாமியார் மருமகள் உறவுகளில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படும், விட்டு கொடுத்து செல்லலாம். அதாவது மாமியார் மருமகளுக்கு இடையில ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் இந்த நேரத்துல நீங்க அனுசரித்து போவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை வராமல் தவிர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா கலைஞர்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து எப்படிப்பட்ட பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். கலைஞர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பினை முழுமையாக போட்டு நீங்க செயல்பட்டால் மட்டுமே உங்களுக்கு அதற்கேற்ற பலன் முழுமையா கிடைக்குங்க. அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் தாமதமாக கிடைத்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியில எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு இருக்கவே கூடாது. அதனால கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து இந்த நாள் ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமையலாம். ஸோ கண்டிப்பா கலைஞர்கள் எந்தவித கவலையும் படாமல் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு முழுமையா நம்பி செயல்படலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு, அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு கல்லூரி மற்றும் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சக மாணவர்களுடன் சுற்றுலா செல்லும் போது படகு சவாரி மற்றும் நீர் விளையாட்டுகளில் சற்று கவனமுடன் இருப்பது நல்லதுங்க. ஏன்னா இந்த நேரத்துல மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்க செல்லக்கூடிய அந்த இடங்களில் ரொம்பவே கவனமா இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. எந்தவித விபத்தும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தனுசு ராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிக கவனத்துடன் செயல்படணும். இப்படி செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசி நேயர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமை அன்று பால் முட்டை போடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது தனுசு ராசி நேயர்கள் வாரம் தோறும் தவறாமல் வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு ராகு காலத்திலே நீங்க பால் முட்டை போட்டு மனதார வேண்டி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த பரிகாரத்தை கண்டிப்பா தனுசு ராசி நேயர்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
இதனால பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள், சங்கடங்கள், பிரச்சனை, சிக்கல், இந்த மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அது அனைத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.